ஓம் சரவணபவாய நமக. ஸ்ரீமத் பாம்பன் குமார குருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் பகுதி நான்கில் பாடல்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஓம் சண்முகாய நமக. ஓம் சரவணபவாய நமக. தவனுமாரோகம் வாதம் சயித்தியம் அரோசகம்மை சூழவரே செய்யும் மூலச்சூடு இணைப்பூரப்பு விலகல் அவதிசை பேதிசி நூல் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்தில் எய்தாமல் எம்பிரான் திணிய வேல் காக்க, எம்பிரான் திணிய வேல் காக்க. ஓம் சண்முகாய ஓம் சரவணபவாய நமக. நமைப்புரு கிழந்தி வீக்கம் அணுகெடு வாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபால் தொழுநோய் கக்கல் இமைக்கும் முன் உருவலிப்போடு எழுப்புடை பகந்த ராதி இமை பொழுதேனும் எனை எண்ணாமல் அருள்வேல் காக்க, அருள்வேல் காக்க. ஓம் சண்முகாய நமக. ஓம் சரவணபவாய நமக. பல்லது கடித்து மீசை படப்பென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனியம்பட வரினும் என்னை ஒருவையில் தாராகாரி. ஓம் I'm cream வேல் காக்க. ஓம் I cream வேல் காக்க. ஓம் சண்முகாய நமஹ. ஓம் சரவணபவாய நமஹ. மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீது தண்ணீரினை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்திலும் உள்ளம் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருளார் சித்தநாதன் வேல் காக்க காக்க. ஆசக்திநாதன் வேல் காக்க காக்க. ஓம் சண்முகாய நமஹ. ஓம் சண்முகாய நமஹ. எகரமே போல் சூழ்ஏந்தும் நரும் புயன் வேல் முன் காக்க அகரமே முதலால் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடு ஆறும் ஆளானேன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவா மௌலி தீகள் ஐவேல் கீழ்மேல் காக்க. ஓம் சண்முகாய நமஹ. ஓம் சரவணபவாய நமஹ. ரஞ்சித மொழி தேவயானி நாயகன் வள்ளி பங்கன் நெஞ்சயவேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கு விஞ்சிடு திசையில் ஞான வீரவேல் காக்க தெற்கில் எஞ்சிரையாக கதிர்காமத்தோன் இகழுடை கரவேல் காக்க இகலுடை கரவேல் காக்க. ஓம் சண்முகாய நம. மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா.